ஏப்பா என்னப்பா பண்ணிட்டு இருக்கிறீரு?
பாட்டெல்லாம் பொறிக்கிங்க வியாபாரத்துக்குங்க. இதுதான் தொழில்.
பார்த்தா வேட்டி நல்ல பேண்ட் போட்டிருக்கிறீங்க, சட்டை போட்டிருக்கிறீங்க, இந்த குப்பை பொறுக்கிட்டு இருக்கிறீங்களே.
இது நல்ல தொழிலுன்ட்டு இதே செஞ்சுட்டு இருக்கேன். வேற தொழில் தெரியாது.
என்னப்பா ஆளுங்க எல்லாம் வெவ்வேறு தொழில் போய் பாருங்கப்பா, பொழைக்கிறது போய் பாருங்கப்பா.
இதே தொழில் தானே தெரியும்.
என்ன பண்ணிட்டு இருக்கிற ஏய்யா? என்னமோ ஒரு ஆள் வந்து நீ பேசிட்டு போனா அப்படி குப்பை பொறுக்கிற அதை போக பேசி போய் மானக்கடத்தலமா உட்கார்ந்துட்டு இருக்கிற நீ.
ஐயா, அவங்க வந்து இது வியாபாரம் பண்றதுக்கு பொறுக்கி இருக்கிறேன். இதை வந்து கொண்டு கடையில கொடுப்பேன், எனக்கு காசை கொடுப்பாங்க, நான் அதை வச்சு சாப்பிடுவேன். அவர் என்ன சொல்றாருன்னா வேற தொழில் செய்யுன்னு சொல்றாரு.
வேற தொழில் செய்ய சொல்ற, வேற எந்த தொழில் செய்யறதாமா?
சொல்ற அந்த தொழிலை செய்யறதுக்கு நம்மளுக்கு தெரியாது.
உனக்கு தெரியாது.
அவரு சொல்லிவிட்டு போயிடுவாரு.
ஓ, அவர் சொல்லி போட்டு போயிடுவாரு.
நம்மளே எந்த தொழில் போய் செய்யறதுங்க? ஒரு தொழில் தெரியாது.
ஒரு தொழிலும் தெரியாது. ஆமா,
யாராச்சும் கொடுத்து உதவி பண்றதுக்கு ஆள் இல்ல, ஒருத்தர் இல்ல.
ஆனா ஒருத்தருமே இல்லையாப்பா. இங்க பாரு, இன்னைக்கு ஒரு 5 பைசா 10 பைசா எவ்வளவு கொடுக்க மாட்டானுங்க, சும்மா வாயதான் சொல்லுவாங்க.
ஆமா ஆமா, அதுதான்.
ஆமா.
அதால நம்ம தொழில் நம்ம செய்வோம். என்னய்யா?
ஐயா இங்க பாரியா, நான் சொல்ற கேளு.
ஆ ஆ
உன்ன மாதிரிதான் உடுமலைப்பேட்டையில ஒரு மலஸ்டீப்னு ஒருத்தர் இருந்தாரு.
சரிங்க. ஆ
மலஸ்டீப் வந்து அவர் சின்ன ஒரு வேலைக்கு போய் அவர் காசெல்லாம் கொஞ்சம் சம்பாரிச்சு ஒரு சின்ன ஒரு கடை, பாத்திர கடை ஆரம்பிச்சாரு.
சரிங்க. ஆ சரி சரிங்க.
அந்த பாத்திர கடையை ஆரம்பிச்சு அந்த பாத்திரம் வந்து என்ன பண்ணாரு, கிராமத்தை வந்து ஏழ்மையான ஏழை மக்கள் இருப்பாங்க பாத்தீங்களா, அந்த மக்களுக்கு போய் கொண்டு போய் கொடுத்தாரு.
ஓ, என்ன மாதிரி ஏழை. ஆ சரி. ஆ சரி சரிங்க.
அந்த மக்கள் வந்து அந்த அந்த கடனுக்கு கொடுத்தாரு.
ஓ, கடனுக்கு.
ஆமா, அந்த கடனை வந்து கடைக்கா கொடுக்கிற வரைக்குமே அவர் ஒரு அவரா ஒரு பொறுமையா இருந்து செஞ்சாரு.
ஆ ஆ ஓ, பொறுமையா இருந்து வாங்கிட்டாரு.
அவ்வளவு ஒரு பொறுமையா இருந்தாரு.
ஓ சரி சரி சரிங்க.
ஆமா ஆமா, உன்ன மாதிரி எப்படி அவர் கஷ்டத்துல அவருக்கு தெரியும், நம்மளும் கஷ்டத்திலிருந்து வந்திருக்கிறோம், இந்த மக்கள் வந்து எவ்வளவு ஒரு ஏழ்மையா இருக்கிறாங்க, அந்த மக்கள்கிட்ட எப்படி இருக்கணும்னு சொல்லி அவர் மனசை வந்து புரிஞ்சுக்கிறார்.
கஷ்டத்தை தெரிஞ்சு அவரு பொறுமையா இருந்து. ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ, புரிஞ்சு
புரிஞ்சுதான் வந்து அந்த மக்களுக்கு வந்து கடனை கொடுத்தா. அப்படி அவர் ஏழ்மையும் அவர் பொறுமையும் பார்த்தோன்னே அவர் என்ன பண்ணாங்க, அவர் வந்து நிறைய பேர் வந்து அந்த பாத்திரத்தை வாங்க நிறைய பேர் வாங்குற பார்த்தாங்க.
ஆ ஆ ரைட் ரைட் ரைட்டுங்க. பார்த்தாங்க, வாங்கினாங்க.
ஆமா, இங்க பாரு தம்பி, அதாவது தம்பி, அதாவது ஒரு வீடுங்கிற 2 வீடு ஆச்சு தம்பி.
ம் சரிங்க. ம்
அந்த 3 வீடுங்கிறது 4 வீடு ஆச்சு தம்பி.
ம்
4 வீடுங்கிறது 8 வீடு ஆச்சு.
ம் ம்
அந்த 8 வீடுங்கிறது ஒரு 50 வீடு ஆச்சுங்க.
சரி சரி சரிங்க.
50 வீடு ஆனோடனே அங்க அந்த கிராமத்துல இருந்து ஒரு அம்மா வந்திருக்குதுங்க அவர் பாக்குறதுக்கு.
ம் ம்
அவருக்கு வந்துங்க ஒரு பீரோ வேணும்னு கேட்டுச்சுங்க.
ம்
அவர் வந்து பீரோ வந்து கடையில வந்து எடுத்து கொடுத்துட்டாருங்க.
ஆ சரி சரிங்க.
அந்த கடையை எடுத்து கொடுத்தானே இந்த அம்மா போய் அந்த அம்மா போய் சொல்லி இருக்குது.
ம் ம் ம்
அந்த அம்மா ஒரு ஸ்டீபன் ஒருத்தர் இருக்கிற உடன்பேட்டையில அவர்கிட்ட போனீங்கன்னா எல்லாம் நமக்கெல்லாம் பொருள் வாங்கி கொடுப்பாருன்னு சொன்னா அப்படிங்க.
ம் ஆ சரி சரிங்க.
அந்த அம்மா மனுஷங்க இவர்கிட்ட வந்து இவரை பார்க்க வந்திருக்குதுங்க.
சரி சரிங்க.
இவரை பார்க்க வந்தா இவருக்கு ஒரு இந்த அம்மா வந்து எனக்கு ஒரு டீ வேணும்னு சொல்லிக்கிற அப்படி.
ஓ
அவர் மறுக்கணும் பண்ணாருங்க, ஒரு டீ வேணும்னு எடுத்து கொடுத்துருக்கா அப்படி.
ஓ சரி சரி.
இவர மனசுல தோணுச்சுங்க, அது நம்மளே ஏன் ஒரு சொந்தமா ஒரு கடை வைக்க கூடாது, ஆமா எல்லாத்தையும் வச்சு கொடுக்கலாம்னு சொல்லி போட்டீங்க.
ஆ ஆ. ஓ, எல்லாத்தையும் வச்சு கொடுக்கலாம். ஆ ஆ
இவரும் உடன்பேட்டையில கடை ஒண்ணு ஆரம்பிச்சாருங்க.
ஓ, சொந்தமாக கடையை ஆரம்பிச்சிட்டார்.
கடை ஒண்ணு ஆரம்பிச்சிட்டாருங்க.
ஆ ஆ.
கடை ஆரம்பிச்சார் என்ன பண்ணாரு, ஒவ்வொரு பீருவா கட்டலு எல்லாம் வாங்கி கடையில வச்சு வீட்டுக்கு தேவை எல்லா பொருளும் என்ன பண்ணாருங்க, ஒரு கடையில வாங்கி வச்சுட்டாருங்க.
எல்லாம் வீட்டுக்கு, வீட்டுக்கு தேவையுள்ள பொருள் ஆ ஆ வாங்கி வச்சுட்டார். ஆ
கடையில வாங்கி வச்சோன்னே, சரி நமக்கு வேலை செய்யறதுக்கு ஆட்கள் வேணுமே.
ஆமா ஆமாய்யா.
எப்படி ஒரு கடையை வச்சோம்னா வேலைக்கு ஒரு ஆட்கள் வேணுங்க.
வேணும், வேணும், வேணும்.
ஆட்கள் வேணும்னு சொல்லி போட்டு ஒரு அஞ்சு பசங்க வேலைக்கு சேர்த்துனாருங்க.
ஓ, சரி, சரி.
மறுக்க ஒரு 10 பசங்க சேர்த்துனாங்க.
ஓ, வியாபாரம்.
ஆமா, மறுக்க ஒரு 50 பசங்க சேர்த்தாங்க. இந்த 50 பசங்க என்ன பண்ணாங்க, அவங்க இந்த மக்களுக்காக பொருட்கள் கொடுக்க அந்த மக்களை வந்து ஒரு எரிசினம் பெட்டி, ஒரு வல்லக்கொண்டா வரேன், ஒரு கிராம கிராமமா அனுப்புனாருங்க.
கிராம கிராமமா. ஓ, சரி.
எல்லாத்தையும் அனுப்பிட்டு இவர் என்ன பண்ணாரு, அனுப்புனப்ப வந்து மக்கள் என்ன பண்ணாங்க, நிறைய இடத்துல பொருட்கள் வாங்குறதுக்கு ரொம்ப இதாயிடுச்சுங்க.
ஓ, பாசம் நல்லா.
பாசம், நல்லா ஒரு பாசம் ஆயிடுச்சுங்க.
சரி.
அப்புறம் என்ன பண்ணா அப்படிங்க, இவர் ஒரு கடையில வேலை செஞ்ச ஒரு சில பசங்க என்ன பண்ணாங்கன்னா, இன்னைக்கு வந்துங்க நிறைய அவர்கிட்ட இருந்து வேலை செஞ்ச பசங்க இப்ப என்ன பண்றாங்க, அவங்க வந்து ஒரு தனியா ஒரு கடை வச்சிருக்காங்க.
அவங்களும் ஓ, கடை ஓபன் தனியா.
தனியா, அதாவது வந்து கடை வச்சு இன்னைக்கு இது பண்ணிக்கிறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா இவரே நினைக்கிறாரு, அந்த பசங்களை வந்து தன்னுடைய தமக்கு வேலை செஞ்ச பசங்களோட என்ன பண்ணிக்கிறாரு, தனியா ஆரம்பிச்சு கடை வந்து உருவாக்கி நல்ல ஓனர்.
நல்ல ஓனர், நல்ல ஓனர்.
பாத்தியா தம்பி, இன்னைக்கு வந்து அவர் வந்து உடன்பேட்டையில வந்து மலர் அண்ட் கோன்னு ஆரம்பிச்சாரு தம்பி.
சரிங்க.
அதே மாதிரி தம்பி, இந்த பொள்ளாச்சியில என்ன பண்ணாரு, ஒரு பிரான்ச் வந்து மலர் அண்ட் கோன்னு ஆரம்பிச்சாரு தம்பி.
ஓ, சரி, சரி.
ஆமா தம்பி, ஆரம்பிச்சதுனால இன்னைக்கு வந்து அவர் நல்லா இருக்காரு தம்பி.
ஓ, சரி.
அதே போலதான் தம்பி, நீங்க இந்த குப்பை பொருட்களை விட்டுட்டு தம்பி, நீயும் போய் ஒரு சின்ன ஒரு ஏதாச்சும் வியாபாரம் பண்ணி தம்பி.
சரிங்க. சரிங்க.
ஏதாச்சும் இது பண்ணிக்க தம்பி.
சரி.
ஏன் தம்பி?
சரிங்க, சரி, சரிங்க.
இந்தா தம்பி.
நீங்க இவ்வளவு நேரம் வந்தவங்கள போனவங்கள சொன்னாங்க.
ஆமா தம்பி.
வேணா யாரும் இந்த கருத்துக்களை சொல்லல.
ஓ, ஒருத்தருமே சொல்ல தம்பி.
சொல்ல. போ தம்பி, பொழைக்கிறாங்க, பொழைக்கிற வழியை சொல்லி தரல.
ஒருத்தருமே சொல்ல.
நீங்க வந்து இப்ப வழி என்னன்னா சூப்பர் வழியை சொல்லி கொடுத்துருக்கீங்க.
ஆமா தம்பி, தம்பி.
பொழைக்கிறதுக்கு வழி நல்ல வழியை சொல்லி கொடுத்துருக்கீங்க. அந்த வழிப்படி நான் போய் இப்ப வழிப்படி போய் நான் என்ன செய்யறேன்னு, ஏன்னா இந்த பொருளை கொண்டுட்டு போய் கடையில போட்டுட்டு இது கூட ஒரு பொருள் அவங்கள்ட்ட வியாபாரத்தை பண்ற மாதிரி ஒரு பொருளை வாங்கி வியாபாரம் பண்ண போறேங்க.
சரி தம்பி.
உங்க சொன்ன வார்த்தைக்கு நான் அப்படியே அந்த தொழிலை நடத்துறேன்.
சரி தம்பி.
சரிங்க.
சரி தம்பி, என்னால முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு உதவி தம்பி. இந்த இதை வச்சு தம்பி, ஏதாச்சும் வாங்கி தம்பி, நீயும் ஒரு வியாபாரம் பண்ணி தம்பி.
சரிங்க. சரி.
அந்த மலர் ஸ்டீபன் போல நீயும் ஒரு நல்லா இருப்ப தம்பி.
சரிங்க.
ஆண்டவனை ஆசீர்வதிப்பார் தம்பி.
சரி, கடவுள் ஆசீர்வதிக்கட்டும், உங்களையும் ஆசீர்வதிக்கட்டும்.
மிக்க நன்றி தம்பி.
வரேங்க.
ஓகே தம்பி, தம்பி.
தொடங்குறேங்க.